சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனம் கர்த்தாவே என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள் எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர் இரண்டாம் வசனம் தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்மாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள் மூன்றாம் வசனம் ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறீர் நான்காம் வசனம் நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன் அவர் தமது பரிசுத்த பருவதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் ஐந்தாம் வசனம் நான் படுத்து நித்திரை செய்தேன் விழித்து கொண்டேன் கர்த்தர் என்னை தாங்குகிறார் ஆறாம் வசனம் எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாறாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன் ஏழாம் வசனம் கர்த்தாவே எழுந்தருள் என் தேவனே என்னை இரட்சியும் நீர் என் பகைஞர் எல்லாரையும் தாடையிலே அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டி எட்டாம் வசனம் இரட்சிப்பு கர்த்தருடையது தேவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக